வீடு 19 லட்ச ரூபாய் கட்டி கொடுக்குறோம். 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், சொந்த வீடை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோவில் பார்த்தது எந்த அளவுக்கு லைவாக பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்குங்கிறத நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சைட்டை இன்னொருத்தர் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம புக் பண்ணணும் அப்படிங்கிறக்காக முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. உங்க coimbatore to pollachi ரோட்டில் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் கொக்கோ டவுன்ங்கிற ஒரு பெரிய மெகா டவுன்ஷிப் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது 38 ஏக்கர் கொண்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. இங்கே வீடாகவும் கொடுக்குறோம், பிளாட்ஸாகவும் கொடுக்குறோம். சார், இந்த கிரிக்கெட் டர்ஃபில் நீங்கள் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம். நைட் வியூ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லக்ஸரியாகவே பண்ணியிருக்கோம். சில இடத்துல என்ன செய்றாங்கன்னா, கிரிக்கெட் டர்ஃப்னா சும்மா பேருக்கு ஒரு சின்னதாக போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கும். சார், இந்த ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா நம்ம மெகா டவுன்ஷிப்பில் கொஞ்சம் நல்லா லக்ஸரியாகவே டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆடிட்டோரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 1500 பேர் நீங்கள் உட்காந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆடிட்டோரியம் பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் ஒன்று கட்டிட்டு இருக்கோம். இந்த கோயில் என்ன பர்பஸ்க்காக இருக்கும்னா, இப்போ நார்மலாக ஒரு காலையில் பிறந்த நாள் காலையில் போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து நம்ம அந்த செலிப்ரேட் பண்ண நினைப்போம். ஸோ அது பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று கட்டி அதுக்கு பக்கத்துலேயே அந்த ஆடிட்டோரியத்தை நம்ம செட்டப்பாக வச்சிருக்கோம். நம்ம மெகா டவுன்ஷிப்போட இது ஒரு பெரிய பார்க்குங்க. ஆக்சுவலி இந்த பார்க் வந்து 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பார்க்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னா, குழந்தைங்க விளாட்ற மாதிரி இருக்குது, பெரியவங்க வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஈவினிங் ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்காக ரிலாக்ஸேஷனுக்காக ரெஸ்டபிள் ஏரியா மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அந்த 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பிரித்து பிரித்து தனித்தனியாக பண்ணியிருக்கோம். குழந்தைங்க விளாட்றது, பெரியவங்க வாக் பண்ணுறது, ரெஸ்டபிள் ஏரியா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து ஆக்சுவலி நம்ம மெகா டவுன்ஷிப்பில் கொக்கோ டவுனில் ஒரு பேட்டரி கார் ஒன்று யூஸ் பண்ணுறோம். கஸ்டமர் டேரெக்டாக போய் சைட் விசிட் பண்ணுறாங்க. நீங்கள் pollachi ரோட்டில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நீங்கள் கோயம்புத்தூர்ல வேறு எங்கே வேணாலும் வாங்க. பட் pollachi ரோட விரும்புறதுக்கு முதல் காரணம் வந்து கோயம்புத்தூருடைய பெரிய ஐடி ஹப் இங்கே தான் வருது. அது இல்லாமல் பெரிய பெரிய college, Karpagam college, Hindustan, Akshaya college எல்லாமே வந்து pollachi ரோட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம கொக்கோ டவுனுடைய சைட்டை நம்ம போய் தனித்தனியாக பார்த்தோம். எந்த சைட்டு, எங்கே ரோடு இருக்குது, எங்கே கோயில் இருக்குது, எங்கே பார்க் இருக்குது, டேங்க் இருக்குன்னு. இப்போ ஒரே ஷாட்டில் நம்ம ஒரு வியூவில் நம்ம இங்கே பார்க்குறோம், ஒரு 3D view மாதிரி. ஸோ எக்ஸாக்டாக கொக்கோ டவுன் வந்து கம்ப்ளீஷன் ஆகும்போது இப்படி தான் இருக்கும் எக்ஸாக்டாக. ஸோ இதில் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் ஆர்ச் அங்கே இருக்கும். அதுலேருந்து உள்ள என்ட்ரு ஆகும்போது ஒரு 40 feet road. Hi friends, இப்போ என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன். நம்ம இப்போ ஒரு புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, coimbatore to pollachi ரோட்டில் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் கொக்கோ டவுன்ங்கிற ஒரு பெரிய மெகா டவுன்ஷிப் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது 38 ஏக்கர் கொண்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. இங்கே வீடாகவும் கொடுக்குறோம், பிளாட்ஸாகவும் கொடுக்குறோம். சார், அம்யூனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா உள்ள ரோடு எல்லாமே 40 அடி ரோடு, 60 அடி ரோடு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்கள் pollachi ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கம்யூனிட்டி நீங்கள் பார்த்துருக்கலாம். But 40 feet 60 feet road community எங்கேயுமே கிடையாது. அது இல்லாமல் நிறையா பெரிய பெரிய அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம். என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம்னா, ஒரு கிரிக்கெட் டர்ஃப் பண்ணியிருக்கோம். கிரிக்கெட் டர்ஃப் எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பணம் பே பண்ணி போய் கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கக்கூடாதுங்கிறக்காக இங்கே இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய கிரிக்கெட் டர்ஃப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். இப்போ நாமளாக ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் பெறணும்னு நினைப்போம். பட் அதுக்காக ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போவோம். இங்கே அப்படி கிடையாது. நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே ஒரு அம்மன் கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். அது இல்லாமல் ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் எதுக்காக தேவைப்படும்? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நம்ம ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு காது குத்து, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், எது பண்ணுறதுனாலும் ஒரு 1500 பேர் இருந்து ஒரு அந்த செலிப்ரேஷனை நம்ம ஒரு ஆடிட்டோரியத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் குழந்தைங்க விளாட்ற மாதிரி ஒரு பெரிய பார்க்கு, ஒரு 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே என்னென்ன வசதிகள்லாம் குழந்தைகள் விளையாடலாம், பெரியவங்க வாக் பண்ணலாம், ப்ளஸ் வந்து இண்டோர் ஜிம்மு, அந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்காக ஒரு பார்க் டெவலப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் 1 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே பைப் லைன் கொடுத்துருக்கோம். இப்போ கிரிக்கெட் டஃபை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிரிக்கெட் டஃப் வந்து நிறைய இடத்துல என்னென்னா சும்மா ஒரு கிரிக்கெட் டஃபுங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா பேருக்கு கட்டி வச்சிருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. ஒரு பெரிய கிரிக்கெட் டஃப், ஒரு டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நல்ல லக்ஸரியாக நம்ம கிரிக்கெட் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த எப்படி டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சார், இந்த கிரிக்கெட் டஃபில் நீங்கள் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம். நைட் வியூ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லக்ஸரியாகவே பண்ணியிருக்கோம். சில இடத்துல என்ன செய்றாங்கன்னா கிரிக்கெட் டஃப்னா சும்மா பேருக்கு ஒரு சின்னதாக போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கும். ஸோ நிறைய நம்ம இங்கே ஒரு 950 பிளாட்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மினிமம் ஒரு 500-600 வீடு வரும். ஸோ அவ்வளோ வீடுகள் வரும்போது எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நல்லா பெருசாகவே டெவலப் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெகுலராக வந்து இங்கே கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் நீட்டாகவே டெவலப் பண்ணியிருக்கோம். சார், இந்த ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா நம்ம மெகா டவுன்ஷிப்பில் கொஞ்சம் நல்லா லக்ஸரியாகவே டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆடிட்டோரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 1500 பேர் நீங்கள் உட்காந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் ப்ளஸ் வந்து வெட்டிங் ஆனிவர்சரி, அது இல்லாமல் எந்த மாதிரியான நல்ல நாள்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான நாள்கள் அப்படிங்கிறத இங்கே கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1500 பேர் இங்கே உட்காந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்காக நீங்கள் ஒரு மகாலோ ஒரு மினி மகாலோ அந்த மாதிரி நீங்கள் தேடி போக வேண்டியது அவசியம் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளே வச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய கம்யூனிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு லக்ஸரியான ஆடிட்டோரியம் நீங்கள் நியர்பை லொக்கேஷனில் கண்டிப்பாக டெஃபினெட்லி கிடையாது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் கஸ்டமர்ஸ்க்கு. இந்த ஆடிட்டோரியத்தை நீங்கள் பார்க்க முடியுதா எவ்வளோ வியூ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதில் வந்து ஒரு 1500 பேர் உட்காந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கார்டனிங் செட்டப் கொடுக்குறோம். கார்டனிங் செட்டப்ங்கிறது வந்து என்னன்னா ஒரு ஏர் சர்க்குலேஷனோட சூப்பராக இருக்கணுங்கிறக்கா சென்டரில் வந்து நம்ம அந்த செலிப்ரேட் பார்ட்டி ஹால் மாதிரி இருக்கும். அது போக நீங்கள் இந்த ஆடிட்டோரியம் சிட்டிங் ஏரியாவில் வந்து ஒரு 1500 பேர் உட்காந்துக்கலாம். அது போக முன்னாடி உள்ள ஃபேவர் பிளாக், அந்த ஃபேவர் பிளாக் ஏரியாவில் என்ன பண்ணிக்கலாம்னா சேர் மாதிரி போட்டு நம்ம முன்னாடி உட்காந்துக்கலாம். ஸோ டோட்டலாக ஒரு 1500 பேர் உட்காந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம். செலிப்ரேஷன் ஏரியான்னு ஒன்று சென்டரில் பண்ணியிருக்கோம். அதுக்கு அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக கார்டனிங் ஏரியா பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வியூவில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்கிற ஒரு அதை விட பிரம்மாண்டமான ஏரியான்னு சொல்லலாம் இந்த ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் சொல்கிறது. ஸோ நீங்கள் சைட்டை நேரில் விசிட் பண்ணும்போது இன்னும் நேரில் பார்க்கும்போது அந்த லைவ் இதை வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஆடிட்டோரியம் பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் ஒன்று கட்டிட்டு இருக்கோம். இந்த கோயில் என்ன பர்பஸ்க்காக இருக்கும்னா, இப்போ நார்மலாக ஒரு காலையில் பிறந்த நாள் காலையில் போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து நம்ம அந்த செலிப்ரேட் பண்ண நினைப்போம். ஸோ அது பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று கட்டி அதுக்கு பக்கத்துலேயே அந்த ஆடிட்டோரியத்தை நம்ம செட்டப்பாக வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வேறு எதுக்காக அலைய வேண்டியது இருக்கலாம். ஒரு அம்மன் கோயில் காலையில் எந்திரிச்சோன்னே எந்த ஒரு நல்ல நாள், இப்போ எக்ஸாம்பிள் பிறந்த நாளாக இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு ரொம்ப நல்ல நாள், முக்கியமான நாள், ஸோ காலையில் போய் ஒரு சாமி கும்பிடணும்னு போனால் நம்ம கம்யூனிட்டியில் ஒரு அம்மன் கோயில் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்கோம். கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஆடிட்டோரியம் இருக்குது, நம்ம அதை செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி. ஸோ எல்லாமே இவ்வளோ அம்யூனிட்டிஸும் பக்கம் பக்கமாக கம்யூனிட்டியில் இருக்கவங்களாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக டெவலப் பண்ணியிருக்கோம். நீங்கள் சைட்டில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது இன்னும் அதை நீங்கள் லைவாக உணர முடியும்.
ஓகேண்ணா, இப்போ சைட்டில் வந்து என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ சைட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ முன்பணம் கொடுக்கணும், இல்லை எப்படி புக் பண்ணுறது, அது டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்க. சரிங்க சார். ஆக்சுவலி நீங்கள் வீடாக கட்டணும்னா என்கிட்ட 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதுங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, நான் வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு 19 லட்ச ரூபாயிலேருந்து கொடுக்குறேன். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்குதுன்னா கண்டிப்பாக வீடு வந்து ஒரு 40 லட்ச ரூபாய் 50 லட்ச ரூபாய் தான் கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா பெரிய லெவலில் டெவலப் பண்ணியிருக்காங்க, ரோடெல்லாம் பெருசாக போட்டிருக்காங்க, ஆடிட்டோரியம், கோவில், கிரிக்கெட் டஃப், பார்க்கு, இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 40 லட்ச ரூபாய்க்குள்ள தான் வீடு கட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக கிடையாது. சிங்கிள் பெட்ரூம் வீடு 19 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். டபுள் பெட்ரூம் வீடு 28 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் பெட்ரூம் வீடு ஒரு 45 லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், மீதி எல்லாம் நான் லோன் போட்டு கொடுத்துருவேன். சப்போஸ் பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 1.5 சென்ட்லேருந்து கொடுக்குறோம். ஃப்ரீலான்சிங் அப்புறம் சென்ட் 5,85,000 கொடுக்குறோம். 1.5 சென்ட்லேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 2லேருந்து 3 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், மீதி எல்லாம் லோன் வாங்கிக்கலாம். அடுத்த கான்செப்ட் என்னன்னு நான் சொல்கிறேன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. pollachi ரோடு, கோயம்புத்தூர் to pollachi ரோடுல நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கோயம்புத்தூருடைய லார்ஜஸ்ட் IT park நம்ம கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இப்போ கட்டிட்டு இருக்காங்க. L&T காரங்க கட்டிட்டு இருக்காங்க. மினிமம் ஒரு 15லேருந்து 20,000 பேர் ரிக்ரூட் பண்ண போறாங்க. அது கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய லார்ஜஸ்ட் IT park. நீங்கள் கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணி பாருங்க, மிகப்பெரிய லார்ஜஸ்ட் IT park அதான். ஸோ லார்ஜஸ்ட் IT park வரும்போது என்ன ஆகும், இந்த pollachi ரோடுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ பயங்கரமாக அப்ரிசியேஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிகளை வாங்கும்போது கம்பல்சரி ஒரு 2 இயர்ஸ்க்குள்ள உங்களுடைய property value 10 to 12 lakhs compulsory appreciation ஆகும். என்ன காரணம்னா, ஆல்ரெடி pollachi ரோடு டெவலப் ஆயிரும், நம்ம கம்யூனிட்டியில் நிறைய வீடுகள் வரும். ஸோ உங்களுடைய வேல்யூ பயங்கர அப்ரிசியேஷன் ஆகும். ஸோ நீங்கள் பிளாட்டாகவும் வாங்கி வச்சுக்கலாம். ஃபியூச்சரில் வீடு கட்டுறதுக்கோ இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறக்கோ இல்லை நம்ம ரிட்டையர்மெண்ட் பீரியடில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு மினிமம் 1.5 சென்ட்லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை சென்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சைட்டை லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம், இல்லை கேஷ் கொடுத்தும் வாங்கிக்கலாம். டேரெக்டாக ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லொக்கேஷனை ஃபீல் பண்ணி ஒரு நல்ல லொக்கேஷனாங்கிறத நீங்கள் உணர முடியும். அதான் முக்கியமானது. நம்ம மெகா டவுன்ஷிப்போட இது ஒரு பெரிய பார்க்குங்க. ஆக்சுவலி இந்த பார்க் வந்து 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பார்க்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னா, குழந்தைங்க விளாட்ற மாதிரி இருக்குது, பெரியவங்க வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஈவினிங் ஆனால் ஒரு ஸ்ட்ரெஷ்க்காக ரிலாக்ஸேஷனுக்காக ரெஸ்டபிள் ஏரியா மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அந்த 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பிரித்து பிரித்து தனித்தனியாக பண்ணியிருக்கோம். குழந்தைங்க விளாட்றது, பெரியவங்க வாக் பண்ணுறது, ரெஸ்டபிள் ஏரியா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பார்க் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வாட்டர் டேங்க் பக்கத்தில் ஒரு பார்க் பண்ணுவோம். இந்த பார்க் வந்து ஒரு 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க, புரியுதுங்களா? ஸோ இதை வந்து நம்ம சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா பண்ணிக்கலாம். ஏன்னா கம்யூனிட்டி பெரிய கம்யூனிட்டி, நிறைய குழந்தைகள் இருப்பாங்க. அதை நம்ம செப்பரேட் செப்பரேட் பண்ணி எல்லா அம்யூனிட்டிஸுமே எல்லா விதமான விளையாட்டு சாமான்களும் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலி நம்ம மெகா டவுன்ஷிப்பில் கொக்கோ டவுனில் ஒரு பேட்டரி கார் ஒன்று யூஸ் பண்ணுறோம். கஸ்டமர் டேரெக்டாக போய் சைட் விசிட் பண்ணுறக்காக. ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன சார் இது பர்பஸ் வந்து நிறைய பேர் இது விரும்புகிறாங்களா அப்படின்னு. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து சைட் பார்த்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நிறையா சைட்ஸுகள் நமக்கு தெரியும். ஒருத்தர் வந்து 710வது சைட் வாங்குவார். அது ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்குன்னு வச்சுக்கலேன். அந்த ஒரு கிலோமீட்டரில் போய் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு சார் பரவாயில்ல சார், நீங்கள் மேப்லேயே காட்டுங்க சார், எனக்கு ஓகே அப்படின்னு. பட் நாம வாங்குற சைட்டை நம்ம நேரில் போய் பார்க்கும்போது இருக்கிற ஃபீல் வேறு எதுலையுமே கிடையாது. ஸோ அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, குழந்தைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு கால் வலியாக இருக்கும், வாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. நிறைய பேருக்கு போய் பார்க்கணுங்கிற ஃபீல் இருக்கும், பட் அவங்களால அது முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ அதனால் அந்த பேட்டரிக்காரை நம்ம நேரில் கூட்டிகிட்டு போய் அந்த சைட்டில் நிப்பாட்டி வச்சு, சார் இதுதான் உங்கள் சைட்டு, இந்த இடத்துல கிச்சன் வரும், இந்த இடத்துல பெட்ரூம் வரும், இந்த இடத்துல ஹால் வரும் அப்படிங்கிறத ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி, இதுதான் உங்கள் சைட்டு, இந்த சைட்டுக்கு இத்தனை அடி ரோடு இருக்குது, இத்தனை வாட்டர் பைப் லைன் உங்கள் வீட்டுக்கு தனியாக வரும், ஒரு ட்ரீ லைன் வச்சிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் அவங்க அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கான ஒரு ஃபீலே அவங்களுக்கு வரும். ஸோ அதுக்காக இந்த பேட்டரி காரை நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் சைட்டில் நேரில் வரும்போதும் அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போதும் உங்களுக்கு ஒரு ஃபீல் தெரியும்.
சார், இப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க ஓகே, பட் ஆனால் வந்து எனக்கு கொக்கோ டவுனில் வாங்குறதுக்கு என்ன இன்னும் சாலிடான என்ன ரீசனுங்க சார்?
ஓகே சார், சாலிடான ரீசன் வந்து நீங்கள் pollachi ரோட்டில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நீங்கள் கோயம்புத்தூரில் வேறு எங்கே வேணாலும் வாங்க, பட் pollachi ரோடை விரும்புறதுக்கு முதல் காரணம் வந்து கோயம்புத்தூருடைய பெரிய ஐடி கப்பு இங்கே தான் வருது. அது இல்லாமல் பெரிய பெரிய college, Karpagam college, Hindustan, Akshaya college எல்லாமே வந்து pollachi ரோட்டில் தான் இருக்குது. கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய ஐடி கப்பு இப்போ இங்கே தான். இன்னொன்று கிளைமேட் வைஸாக இருக்குன்னா pollachi பிடிக்காதவங்க கோயம்புத்தூர் வேறு யாருமே இருக்காது. ஸோ அதனால தான் கோகோனட்டுக்கு பதிலாக கோகோ டவுன் நம்ம பேரே வச்சிருக்கோம் ஒன்று. ஸோ கிளைமேட்டை தாண்டி ஒரு பெரிய டவுன்ஷிப்பில் வாங்கணும் தான் எல்லாருடைய ஆசை. சும்மா ஒரு 10 வீடு இருக்குது, அதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 2 பேர் வீடு கட்டுவாங்க, 8 பேர் சைட்டாக வாங்கி வச்சிருவாங்க. நான் வந்து 910 கொண்ட ஒரு கம்யூனிட்டியில் நிறைய அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சிருக்கேன். கோயில், ஆடிட்டோரியம், கிரிக்கெட் டஃப், 1,00,000 லிட்டர் வாட்டர் டேங்கு, ப்ளஸ் வந்து பெரிய தார் ரோட்ஸ் 40 அடி 60 அடி. அப்போ கம்யூனிட்டி வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருப்பாங்க, ஒரு 10 டாக்டர்ஸ் இருப்பாங்க, 10 இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் ஒரு வந்து ஒரு பெரிய சோசியல் ஆக்டிவிட்டியில் இருக்கிறவர் இருப்பார், ஒரு ஆக்டர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி வந்து பெரிய டெவலப் ஆகும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி கம்யூனிட்டியில் இருக்கும்போது உங்களுடைய தலைமுறை, அதாவது உங்களுடைய தலைமுறைனா குழந்தைகள் இருக்காங்களே, அந்த அட்மாஸ்பியரில் வளர ஆரம்பிப்பாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கும் ஒரு ப்ராடான ஒரு ஏரியாவில் இருக்கிறதுக்கான டிஃபரன்சியேஷன் தான் நம்ம கொக்கோ டவுன். ஸோ நீங்கள் வேறு எங்கே பார்த்தாலும் கொக்கோ டவுன் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வீடாக வாங்கிக்கலாம், இடமா வாங்கிக்கலாம்.
இது உங்களுக்கு எத்தனாவது ப்ராஜெக்ட்டுங்க சார்?
சார் நம்ம கோயம்புத்தூரில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் சார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 48 ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி டெம்பிள் டவுன் சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கும் அதில் உங்களுக்கு காமிப்போம். ஆக்சுவலி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லேஅவுட் பண்ணி இன்றைக்கி ஒரு 500 விழா ஆக்குபை பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ நம்ம கோயம்புத்தூரில் ஒரு 48 50 ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒரு மினிமம் நான் சொல்கிறது ஒரு 4500லேருந்து ஒரு 5000 வீடு நம்ம கட்டி கொடுத்துருக்குறோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு 49வது ப்ராஜெக்டாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இது நம்ம எதுக்கு முன்னாடி நிற்கிறோம்ண்ணா?
சார் நம்ம இந்த ப்ராஜெக்டினுடைய ஓவர் ஹெட் டேங்கில் இருக்கிறோம். இது 1,00,000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு ஓவர் ஹெட் டேங்க். இதுல இருந்து எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துரும், இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துரும். அது இல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவல் தனியாக போர் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது பியூர் ரெட் சாயில். ஸோ நீங்கள் போர் போட்டிங்கன்னா ஒரு 200 ஃபீட் 200 அடியில் சூப்பரான தண்ணி கிடைக்குது. அது இல்லாமல் நல்ல தண்ணி கனெக்ஷன் ஒவ்வொரு வீட்டுக்குமே நம்ம ப்ரொவிஷன் கொடுக்குறோம். ஓகே, இப்போ நம்ம கொக்கோ டவுனுடைய சைட்டை நம்ம போய் தனித்தனியாக பார்த்தோம். எந்த சைட்டு, எங்கே ரோடு இருக்குது, எங்கே கோயில் இருக்குது, எங்கே பார்க் இருக்குது, டேங்க் இருக்குன்னு. இப்போ ஒரே ஷாட்டில் நம்ம ஒரு வியூவில் நம்ம இங்கே பார்க்குறோம், ஒரு 3D view மாதிரி. ஸோ எக்ஸாக்டாக கொக்கோ டவுன் வந்து கம்ப்ளீஷன் ஆகும்போது இப்படி தான் இருக்கும் எக்ஸாக்டாக. ஸோ இதில் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் சார்ஜ் அங்கே இருக்கும். அதுலேருந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு 40 ஃபீட் ரோடு, அதை வந்து நீங்கள் கனெக்டிவிட்டியில் வந்து 60 ஃபீட் ரோடு, பெரிய ரோடு கொடுத்துருக்கோம். ஸோ கோயில் வந்து உங்களுக்கு 60 ஃபீட் ரோட்டில் போயிட்டு லெஃப்ட் டர்ன் எடுத்தீங்கன்னா ஒரு கோயில், கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம். ஆடிட்டோரியத்துலேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கிரிக்கெட் டர்ஃப் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓப்பன் ஜிம்மு பண்ணியிருப்போம். அந்த ஜிம்மிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்கும். சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாலேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரும்போது இந்த பக்கம் ஒரு டென்னிஸ் கோர்ட் ஒன்று தனியாக பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக வாட்டர் டேங்க் பக்கத்தில் வரும்போது ஒரு ஷெட்டில் இருக்குது. ப்ளஸ் வந்து மல்டி பர்பஸ் பார்க் ஒன்று தனியாக இருக்கும். அது இல்லாமல் இது வந்து ஃபுல்லி காம்பவுண்டட் ஃபென்சிங் பண்ணி ஃபுல்லாக அந்த ட்ரீ லைன்ஸ் ஒரு 2000க்கு மேலே மரங்கள் வச்சிருக்கோம். அந்த மரங்கள் வைக்கும்போது அந்த மரம் எப்படி வளர்ந்து ஒரு வியூ காட்டும் அப்படிங்கிறத ப்ராப்பராக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணி ஃபென்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த பக்கமும் ஓப்பன் இருக்காது. ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ டோட்டலாக அந்த கம்யூனிட்டி கம்ப்ளீட் ஆகும்போது இதனோட வியூ இப்படி தான் இருக்கும் எக்ஸாக்ட்லி. ஸோ நீங்கள் இதையும் நேரில் வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம இடத்துல இந்த சைட் இங்கே இருக்கா, 219 சைட் எங்கே இருக்குது, 30 சைட் எங்கே இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் சைட்டில் போய் நேரில் பார்க்கலாம். ஒரு டைமில் இந்த டோட்டல் வியூவை பார்த்து நம்ம சைட் வாங்குற இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஃபீல்டு இன்னும் வேறு மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கொக்கோட்டோனை பற்றி எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வீடியோவிலே காமிச்சாச்சு. எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆர்ச் எப்படி இருக்குது, பார்க் எப்படி இருக்குது, கோயில் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ வசதிகளும் இவ்வளோ அமினிட்டிஸும் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டியில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. நல்ல சைட்டாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். வீடு 19 லட்ச ரூபாயிலிருந்து கட்டி கொடுக்கலாம். 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், சொந்த வீடை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோவில் பார்த்தது எந்த அளவுக்கு லைவாக பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்குங்கிறத நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சைட்டை இன்னொருத்தர் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம புக் பண்ணணும் அப்படிங்கிறக்காக முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கனவு வீட்டையோ ஒரு இடத்தையோ உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ நீங்கள் நிறைய முன்பணம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் சொந்த வீடு வாங்கிக்கலாம். இடமா வாங்கணும்னா ஒரு 2 to 3 lakhs இருந்தால் போதும். நீங்கள் வீடு எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். ஸோ அப்ரிசியேஷன் பயங்கரமாயிட்டு இருக்குது. ஸோ இந்த pollachi ரோடில் நம்மளுக்கு ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ சீக்கிரம் வாங்கணுமோ வாங்க. நம்ம கொக்கோ டவுனில் உங்களுக்கான ஒரு வீட்டை ஒரு இயற்கை சூழ்நிலை இருந்த இடத்துல நிறைய அம்யூனிட்டிஸ் கொண்ட இடத்துல நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்குங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கொடுக்குறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கும். முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வாங்க.